Praise Lord. இந்த கால வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே ரோமர் பதினோராவது அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டு விதமாய் சொல்லுகிறது, ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார், விழுந்தவர்களிட விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார். பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. தேவனுடைய தயவு எப்படி நமக்கு காண்பிக்கப்பட்டது, அவருடைய இரக்கம் எப்படி நமக்கு காண்பிக்கப்பட்டது, ஆண்டவர் எப்படி நமக்கு தயவு காண்பிச்சாரு அப்படின்றத பத்தி இந்த வசனம் சொல்லுது. பாருங்க, தேவனுடைய தயவு அது பெரியதுங்க, அவருடைய இரக்கங்கள் பெரியது, அவருடைய கிருபைகள் பெரியது. ஆனா இதை நாம் அசட்டை பண்ணக்கூடாது. ஆண்டவர் தயவை காண்பித்த போது, ஆண்டவர் இரக்கம் காண்பித்த போது நாம் அதை கவனமாக காத்துக்கொள்ள வேண்டும். நாம் அதற்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் அதை பத்திரமாக அதை நாம் நாம் ஆண்டவருடைய ஒரு பொக்கிஷமாக அதை நினைக்க வேண்டும். ஏன்னா அவருடைய தயவுனால தான் நாம் நிற்கிறோம், அவருடைய தயவுனால தான் நம்ம வாழ்கிறோம், அவருடைய தயவுனால தான் நம்ம ஓடிட்டுருக்கிறோம். பவுல் சொல்கிற மாதிரி நான் அவருடைய கிருபையினாலும் அவருடைய தயவினாலும் அவருக்குள்ளே நான் அசைக்கிறேன், வாழ்கிறேன், பிழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொன்னது போல தேவனுடைய தயவு நமக்கு மிக மிக முக்கியமானது. அந்த தயவை ஆண்டவர் காமிச்சார். பாருங்க, பவுல் இங்க சொல்லும்போது நீ அதை கொஞ்சம் சிந்தித்து பாருப்பா, அவருடைய தயவையும் சிந்திச்சு பாரு, அவருடைய நன்மையும் சிந்தித்து பாரு. அதாவது கன்சிடர் the goodness அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருடைய நன்மைகளை நீ கொஞ்சம் சிந்திச்சு பாரு. ஏன் ஏன் சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னா, அவருடைய நன்மை என்ன? ஒரு காலகட்டத்தில் நீ எப்படி வாழ்ந்த, நீ பாவத்தில் விழுந்து போனவனாக இருந்த, நீ விழுந்து நொறுங்கி போனவனாய் இருந்த, நீ கண்டிக்கப்பட வேண்டியவனாய் இருந்த, தண்டிக்கப்படுவதற்கு பாத்திரவானாய் இருந்த, நீ பக்கத்துல வர முடியாத அளவுக்கு தேவனுக்கு உனக்கு ஒரு பெரிய தூரத்தில் இருந்த, தேவனுக்கு நீ துரோகியாயிருந்த, தேவனுக்கும் நமக்கு எந்த சம்பந்தம் இல்லாமல் இருந்த, நீ தவறு செய்கிறவனாகவும் கீழ்ப்படியாதவனாகவும் இருளின் பிள்ளையாகவும் ரட்சிக்கப்படாதவனாகவும் சாபத்திற்குரியவனாக இருந்த. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் அதை கிருபையினால உன்னை தெரிந்தெடுத்து, உன்னை ரட்சித்து, உன்னை மீட்டெடுத்து, உனக்கு ஒரு வடிவம் கொடுத்து உன் மேல தயவு காமிச்சார், உன் மேல இரக்கம் காமிச்சார், உன் மேல அன்பு காமிச்சார், உன் மேல கருணை காமிச்சார். இது எல்லாத்துக்கும் எந்த விதத்திலும் நான் பாத்திரன் அல்ல, இது எல்லாத்துக்கும் நான் எந்த விதத்திலும் தகுதியானவன் அல்ல, இது எல்லாத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு இது எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு நான் பரிசுத்தவானும் இல்லை. ஆனால் இந்த நிலையில இருந்தாலும் கர்த்தருடைய தயவு நம்மளை தேடி வந்தது. இந்த காலை வேளையில் அதை சிந்தித்து பாருங்க. நாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம், இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை எப்படி நிறுத்தியிருக்கிறாரு. ஒரு காலத்தில் நான் என்னவாக இருந்தேன், இன்னைக்கு என்னவாக இருக்கிறேன் அப்படின்றதை தேவனுடைய தயவுகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, நீ சிந்தித்து பார்க்கிறதோட மட்டும் இல்லை, கர்த்தருடைய தயவை நீ தொடர்ந்து வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா அந்த தயவிலே நீ நிலைத்திருக்க வேண்டும். அதாவது பவுலுங்க என்ன வலியுறுத்துறாருன்னா, அவங்களுக்கு தேவன் உனக்கு நன்மை செஞ்சிருக்கிறார்னா அந்த நன்மையில நிலைத்திரு. ஆண்டவர் உனக்கு கிருபை கொடுத்திருக்கிறார்னா அந்த கிருபையில நிலைத்திரு. ஆண்டவர் உனக்கு தயவு கொடுத்திருக்கிறார்னா அந்த தயவுல நிலைத்திரு. ஆண்டவர் இரக்கம் காமிச்சாரா அந்த காமித்த இரக்கத்துல நிலைத்திரு. தேவன் கொடுத்த அந்த ரட்சிப்புல நிலைத்திரு. தேவன் கொடுத்த அந்த புதிய உறவுல நிலைத்திரு. தேவன் கொடுத்த அந்த வசனத்தில் நிலைத்திரு. தேவன் கொடுத்த அந்த சாட்சியில நிலைத்திரு. தேவன் கொடுத்த அவருடைய அன்பில நிலைத்திரு. தேவனுடைய பிரசன்னத்திலும் தேவனுடைய செட்டையின் நிழலிலும் தேவனுடைய நன்மையிலும் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சொல்லுகிறார். நீங்கள் நிலைத்திராவிட்டால் அப்படின்னா அந்த தயவை மறந்துட்டு, அந்த தயவை அசட்டை பண்ணிட்டு, அந்த தயவை குறித்த எந்த ஒரு கரிசனை இல்லாம, நன்றி இல்லாம, ஆண்டவர் நமக்கு காண்பித்த அந்த தயவுக்கு எந்த ஒரு மரியாதையும் கொடுக்காம நாம் அசட்டை செய்கிறவர்களா இருப்போம் என்று சொன்னால், பவுல் சொல்றாரு, உனக்கு தயவு கிடைக்காது. ஒன்று. ரெண்டு, இந்த வசனத்துல என்ன சொல்றாருன்னா, நீ மீண்டும் கட் பண்ணி தூக்கி போடப்படுவ, நீ புறக்கணிக்கப்படுவ, தேவனாலே அப்புறப்படுத்தப்படுவ அப்படின்னு சொல்றாரு. இந்த காலை வேளையிலே அவருடைய தயவு நினைத்து பார்ப்போம். அவர் நமக்கு காமிச்ச அந்த தயவை காத்து கொள்ளுவோம். அதை ஆண்டவர் இலவசமாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய தயவினால தான் நம்ம நிற்கிறோம். ஆண்டவருடைய தயவினால தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்குது, நம்முடைய குடும்பம் இருக்குது, நம்முடைய சபை இருக்கிறது, நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது கர்த்தர் நம்ம மேலே வச்ச அவருடைய பேரன்பு, பேரிட முடிய அளவிட முடியாத அவருடைய தயவு, அவருடைய அளவிட முடியாத இரக்கம், அவருடைய அந்த அளவிட முடியாத அந்த கருணை தான் நம்மளை இந்த அளவில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஆகையால ஆண்டவர் அதைத்தான் இங்கே நமக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறார் பவுல் மூலமா. இந்த வசனத்தின் அடிப்படையில் துரோகியாய் இருந்த உங்களை ஆண்டவர் இன்னைக்கு மீட்டெடுத்து அவருடைய கிருபையினால் இலவசமாய் அவருடைய கிருபையினாலும் நம்ம ரட்சிக்கப்பட்டு, அவருடைய கிருபையினால நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறது நம்மளால உண்டால தேவனுடைய ஈவு அப்படின்னு பவுல் சொல்றது போல இந்த வசனத்தில் அதுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். ஆகையால கர்த்தர் காண்பித்த, கர்த்தர் கொடுத்த, கர்த்தர் நிலைநிறுத்தின அவருடைய தயவிலே தொடர்ந்து நாம் இருக்க வேண்டும். அதை காத்து கொள்ள வேண்டும். அதற்கு பாத்திரவான்களாக இருக்க வேண்டும். அதற்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆகையால கண்களை மூடி, ஆண்டவரே உங்கள் அன்பு பெரியது, உங்கள் இரக்கம் பெரியது, உங்கள் தயவு பெரியது, உங்கள் கிருபை பெரியது ஆண்டவரே. அதெல்லாம் பெரிதாக இருந்ததுனால தான் இன்றைக்கு என்னுடைய வெற்றி, என்னுடைய உயர்வு, என்னுடைய மகிமை, என்னுடைய கனம், என்னுடைய எல்லாமே ஆண்டவரே உம்முடைய தயவு ஆண்டவரே. நீர் காண்பித்த அந்த தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. அந்த தயவின் மூலம் ஆண்டவரை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கிற உணர்வை நீங்கள் தாங்க அப்பா. எங்கள் திறமை இல்லை, எங்கள் பலன் இல்லை, நான் இல்லை, எங்கள் பலன் இல்லை, எங்கள் திறமை இல்லை ஆண்டவரே, எல்லாம் உங்கள் கிருபைன்றதான ஒரு தாழ்மையை, ஒரு உணர்வை, ஒரு நன்றியை எங்களுக்கு தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். தேவனுடைய தயவையும் கிருபையும் எத்தனை ஆயிரங்கள் கொடுத்தாலும் வாங்க முடியாது என்கிறதான உணர்வை எங்களுக்கு நீ தந்து தொடர்ந்து உங்கள் தயவுக்கும் உங்களுடைய அன்புக்கும் உம்முடைய இரக்கத்துக்கும் பாத்திரவான்களாய் நாங்கள் நடந்து ஜீவிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும், ஆசீர்வதியும், உம் தயவை என்ன விலை கொடுத்தாகிலும் காத்துக்கொள்ள, அதிலே நிலைத்திருக்க, அதிலே நாங்கள் வாழ, அதற்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.